என் உயிரே, என் உயிரே, யாவும் நீதானே. கண்ணிரண்டில் நீரிருந்து பார்வை தந்தாயே. பூமாலை கோடி பொன்னாரம் சூடி நீ நிற்கும் கோலம் அம்மம்மா. ஊரார்கள் கூடி உன் வாழ்த்து பாடி தோய்கின்ற நேரம் கண்ணம்மா. நிழலென நான் நீண்டு இருப்பேன், அடியெடுத்து நீ போக. குடை பிடித்தே கூரை கொடுப்பேன், வெயில் மழையில் காப்பாக. தங்கை திருமுகம் நெஞ்சில் நிறைகிறதே, தும்பை மலரிலும் மஞ்சள் வழிகிறதே. புத்தம் புது விடியலும் புலருதே. என் உயிரே, என் உயிரே, யாவும் நீதானே. கண்ணிரண்டில் நீரிருந்து பார்வை தந்தாயே. ஒரு கொடி பூக்கள் நாம் தானே, கொடியது சாய்ந்தும் பூத்தோமே. இனிய சுமையை தோளில் இறுக அணைத்த நாளில் அன்னை என என்னை உணர்ந்தேனே.
சிங்கப்பெண்ணே, சிங்க.
பெண்ணே, ஆணினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உன் வெற்றி சிங்க முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு ஏறு ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும், உயர்ந்து நில்லு. ஏறு ஏறு ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும், உயர்ந்து நில்லு.
சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே, ஆணினமே உன்னை வணங்குமே.
நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஏறு ஏறு ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும், உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி என்று நீ வடித்த வியர்வை உந்தன் பாதைக்குள் பற்றும் அந்த தீயை அணைக்கும். நீ பயமின்றி துணிந்து செல்லு.
அச்சுவேலி சுவிஸ் கேமேஸ்வரி அவர்களின் பிறந்த தினத்தில் முதியோருக்கு விசேட மதிய உணவுடன் அனைவருக்குமான உடுபுடவைகள் வழங்கல். யாழ் அச்சுவேலியில் பிறந்து சுவிஸ் நாட்டில் பேர்ன் மாநில தூண் பிரதேசத்தில் வதியும் திருமதி கேமேஸ்வரி சுபாஸ்கரன் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு வவுனியா சிவன் இல்லத்தில் வதியும் நோய்வாய்ப்பட்ட மற்றும் ஆதரவற்ற முதியோர்கள் சுமார் 100 பேருக்கு விசேட மதிய உணவுடன் அனைவருக்குமான புத்தம் புதிய உடுப்புடவைகள் வழங்கி வைக்கப்பட்டது.
பொய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே? பிரசவத்தின் வலியை தாண்ட பிறந்த அக்கினி சிறகே. எழுந்து வா.
யாழ் அச்சுவேலியில் பிறந்து சுவிஸ் நாட்டில் பேர்ன் மாநில தூண் பிரதேசத்தில் வதியும் திருமதி கேமேஸ்வரி சுபாஸ்கரன் அவர்கள் அவரது குடும்ப உறுப்பினர்களால் ராசா எனவும் நண்பர்கள் உறவினர்களால் கேமேஸ் எனவும் அன்புடன் அழைக்கப்படும் இவர் சுவிஸ் பேர்ன் முருகன் ஆலய தீவிர தொண்டரும் ஆவார்.
ஏறு ஏறு ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும், உயர்ந்து நில்லு.
ஏறு ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.
இது காயங்கள் மாறும் கலங்காதே, உன் துன்பம் வீழும் நாள் வரும். உனக்காக நீயே உதிப்பாயம்மா.
இவரது பிறந்த தினத்தை முன்னிட்டு அவரது கனிஷ்ட புதல்வியின் விருப்பத்துக்கிணங்க அவரது அக்காவுடன் இணைந்து நிதி பங்களிப்பில் மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் ஊடாக முதல் நிகழ்வாக பிறந்தநாள் கேக் வெட்டி வாழ்த்துப்பா பாடி கொண்டாடப்பட்டதுடன் அடுத்து அனைத்து முதியோருக்குமான விசேட மதிய உணவுடன் அனைவருக்குமான புத்தம் புதிய உடு புடவைகள் வழங்கி வைக்கப்பட்டது.
மாணிக்கதாசன் நற்பணி மன்ற அமைப்பினரூடாக சுவிட்சர்லாந்தில் வசித்து வரும் திருமதி கேமேஸ்வரி சுபாஸ்கரன் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் எமது சிவன் முதியோர் இல்லத்தவர்கள் அனைவருக்கும் மதிய நேர விசேட உணவும் மற்றும் அவர்களுக்கான உடுபுடவைகளும் வழங்கி வைக்க ஏற்பாடு செய்த திருமதி கேமேஸ்வரி சுபாஸ்கரன் அவர்களின் சுவிட்சர்லாந்தில் வசித்து வரும் பிள்ளைகள் அனைவருக்கும் நிர்வாகத்தினர், பணியாளர்கள், பயனாளிகள் சார்பாக எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன் இன்று பிறந்த நாளினை கொண்டாடி கொண்டிருக்கும் திருமதி கேமேஸ்வரி சுபாஸ்கரன் அவர்கள் நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், ஓங்கு புகழ், மெஞ்ஞானம் அனைத்தும் இறையருளால் கிடைக்கப்பெற்று எமது மூத்தோர்களின் நல்ல ஆசையுடன் பல்லாண்டு பல்லாண்டு காலம் சிறப்போடு வாழ வாழ்த்துவதோடு எமது இதயம் கனிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு திருமதி கேமேஸ்வரி சுபாஸ்கரன் அவர்களின் பிறந்த நாளினை எமது இல்லத்தவர்கள் அனைவரும் சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடுவதில் பெருமகிழ்வடைகிறோம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
மேற்படி நிகழ்வில் வவுனியா சிவன் முதியோர் இல்ல மேற்பார்வையாளர் அகிலாண்டேஸ்வரியுடன் மாணிக்கதாசன் நற்பணிமன்ற வேண்டுகோளுக்கிணங்க திருமதி பிரியங்கா ஆகியோரும் கலந்து சிறப்பித்திருந்தனர். தாயக சொந்தங்களின் தற்போதைய வாழ்வியல் சூழ்நிலையில் அவர்களின் வாழ்வியல் ஆதாரமாக மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் தொடர்ந்து தனது பங்களிப்பினை செய்து வருகிறது.
அந்த வகையில் இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடும் திருமதி கேமேஸ்வரி சுபாஸ்கரன் அவர்களை தாயக உறவுகளோடு இணைந்து மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் தேக ஆரோக்கியத்துடன் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்கவென வாழ்த்தி சந்தோஷமடைவதுடன் நிதி பங்களிப்பு வழங்கிய சுவிஸில் வசிக்கும் திருமதி சுபாஸ்கரன் பிள்ளைகளுக்கும் தமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றனர். நலிவுற்றவர்களுக்கே நற்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
நான் பார்த்த முதல் முகம் நீ, நான் கேட்ட முதல் குரல் நீ, நான் முகர்ந்த முதல் மலரும் நீயே. நான் வாழ்ந்த முதல் அறை நீ, நான் வரைந்த முதல் படம் நீ, நான் விரும்பிய முதல் பெண்ணும் நீயே. சினுங்கிய போது சிரிக்க வைத்தாய், சிறகுகள் வளர்த்து பறக்க வைத்தாய், சிகரங்கள் ஏற சொல்லி கொடுத்தாய். ஆவலோடுதான் வளர்ந்தவன் போல தெரிந்தாலும் உன் கண்ணில் நானும் ஒரு குழந்தை, இமைகளுக்குள்ளே அடை காத்தாய் ஆசையோடுதான். அம்மா என் முகவரி நீ அம்மா, என் முதல் வரி நீ அம்மா, என் உயிரென்றும் நீ அம்மா. நீயே எனக்கென பிறந்தாயே, அனைத்தையும் தந்தாயே, என் உலகம் நீ என் தாயே.
உன் வாசம் எனக்கு வலிமை தரும், உன் வார்த்தை எனக்கு வீரம் தரும். உன் வாழ்க்கையின் மேல் என் வாழ்க்கையினை வரைந்து வைத்தாயே. ஒரு தோல்வி என்னை தொடும்போது என் தோளை வந்து தொடுவாயே.